AR Krishnan. Gandhi பெற்றுத்தந்த மிகவும் கனமான தலைப்பு. கவிஞர் கிருஷ்ணன் கையில் வைத்துள்ளார். விடுதலை வாங்கி தந்த காந்தியை மறந்து விட்டோமோ என எண்ண தோன்றுகிறது. காந்தியை கொன்றவர்கள் பாராட்டப்படும் காலம் இது. காந்தியை கொன்றவர்கள் பாராட்டப்படும் காலம் இது. உடல் பொருள் ஆவி அனைத்தையும் விடுதலைக்காக அர்ப்பணித்தவர் மகாத்மா. பண நோட்டில் படமாக இருக்கிறார். ஆனால் மக்கள் மன வீட்டில் இருக்கிறாரா தெரிவதில்லை. காந்தியையும் அவர் பெற்று தந்த சுதந்திரத்தையும் பாராட்டுங்கள் கவிஞரே.
உறவுகளுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் மூலமாக நான் பாடலாசிரியர் அறிமுகமானேன். சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் மற்றும் சீமராசா படத்தில் ஒர்க் பண்ணும்போது பவுன்ராஜ் அவர் தான் எனக்கு எல்லாமே இது பண்ணார். ராட்னம் எட்டு திக்கு மன்னன் கே தங்கசாமி தான் என்னை நடிகராகினார். இப்போ ரகுமத் சாகிப்னு சொல்லி வாத்தியார் குப்பை படத்தில் அவர்கிட்ட நான் அசிஸ்டண்ட்டாகவும் அதோட 5 படம் அவர்கிட்ட கமிட்மெண்ட் ஆகிருக்கு. அடுத்தால அருந்து அரசு கூடயும் பயணிக்க போகிறேன். எங்கள் சித்தப்பா எல்லோருடைய ஆசீர்வாதத்தோட நான் கவிதை சொல்கிறேன். காந்தி வாங்கி தந்த சுதந்திரம். இது ஒரு கான்செப்ட் என்னென்னா, ஒரு கவிஞனும் ஒரு சிலையும் சந்தித்து பேசிக்கிறத நான் ஒரு கவிதையாக கொண்டு வந்திருக்கேன், வாசிக்கிறேன். எல்லோருக்கும் என் முதற்கண் வணக்கம் என்று சொல்லி தொடங்குகிறேன் என் தொடக்கம். சிறகை விரி வானமே இல்லை தொடுவானம். தொடுவானம் கவியரங்கத்தில் முதன் முதலாக கத்துக்குட்டியான நான் பணிவுடன் கவி பாட வந்துள்ளேன் புது துணிவுடன். இக்கதையில் வரும் கதாபாத்திரம் சம்பவம் யாரையும் குறிப்பிடுவன் அல்ல, இது சினிமாவில் வரும் டைட்டில். இக்கவிதையில் வரும் வார்த்தைகள் யார் மனதையும் புண்படுத்துவது அல்ல, இது என் என்ரி ஸ்டைல். காந்தி வாங்கி தந்த சுதந்திரம் நிரந்தரம் இல்லாமல் போய்விடுமோ? ஜாதி மதமென்னும் சாக்கடையில் நித்தம் அதுதான் நீராடுமோ? காந்தி வாங்கி தந்த சுதந்திரம் நிரந்தரம் இல்லாமல் போய்விடுமோ? ஜாதி மதம் என்னும் சாக்கடையில் நித்தம் அதுதான் நீராடுமோ? விண்ணில் உள்ள வெண்ணிலவும் நம் நிலை கண்டு கண்ணீர் விடுமோ? விண்மீன்களும் நம் செயலை கண்டு கண் சிமிட்டி கேலி பண்ணிடுமோ? என் கவிதை கற்பனையின் யோசனையோடு தேச தலைவர்கள், உதாரணமாக கர்ம வீரர் காமராஜர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், நம்ம அண்ணல் அம்பேத்கர் எல்லா சிலை பக்கத்தில் நான் போகிற மியூசியத்துக்குள்ள நான் நுழைந்தேன். அடடா வேந்தேன். சிலைகள் என்னை பார்க்கையில் கொஞ்சம் நான் பயந்தேன். நான் சற்று உடல் வியர்த்தேன். பார்வையாலே சிலைகள் என்னை பல கேள்விகள் வினவின. சிலை: தம்பி, காந்தியுடன் அன்று அடுமாடும் பட்டு பெரும்பாடு பட்டு அடிபட்டு உதைப்பட்டு சிறைப்பட்டு உயிர் விட்டு பல கொடுமை கண்டு நாங்கள் உங்களுக்கு பொன்னான அருமையான சுதந்திரம் வாங்கி தந்தோம். ஒரு நாள் இரவில் சுதந்திரம் வாங்கி கொடுத்த எங்களுக்கு முதல் மரியாதை ராஜ மரியாதை கொடுத்து உங்கள் இதயத்தில் ஓரிடம் வைத்தீர்கள். ஊரெங்கும் சிலை வைத்தீர்கள், அதோடு சேர்த்து எங்களுக்கு உலையும் வைத்தீர்கள். ஊரெங்கும் சிலை வைத்தீர்கள், அதோடு சேர்த்து எங்களுக்கு உலையும் வைத்தீர்கள். ஐயா, என்ன சொல்ல வருகிறீர்கள் வினவினேன் நான். சிலை தம்பி, எங்கள் சிலைகளில் பல பறவைகள் பல்லவி பாடின, சில மனிதர்களும் சரணம் பாடின சங்கதி உண்டு. நீங்கள் தேர்தலோ எங்கள் உங்கள் பிறந்த நாளோ சுதந்திர நாளோ அன்று எங்களுக்கு மாலைகள் போட்டு புகழ் மாலை பாடினீர்கள். உங்கள் அன்பை மறக்கவில்லை, எங்கள் மாண்பை அறியாமல் ஏன் கெடுத்தீர்கள்? உங்கள் அன்பை மறக்கவில்லை, எங்கள் மாண்பை அறியாமல் ஏன் கெடுத்தீர்கள்? எங்கள் நிலை பற்றி தான் கவலைப்பட்டோம். ஆம், எங்களை ஜாதி தலைவர் படத்தில் போட்டு அதை உங்கள் சங்கத்தில் அடையாளமாய் போட்டு இன்று வரை எங்களை சங்கடப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். சிலை விழி நனைந்தபடியே இந்நிலை தொடர வேண்டாம். வேண்டுகோளை வைத்தபடியே புதிய வேண்டுகோளை வைத்தது. இனிய பழமொழியும் சொன்னது. ஆம், ஒரு நாட்டின் மன்னன் மன்னனாக இருந்தால் அந்த நாடே பொன்னாகும். அந்த நாட்டின் மன்னன் வியாபாரியாக இருந்தால் அந்த நாடு வெறும் மண்ணாகும். ஒரு நாட்டின் மன்னன் மன்னனாக இருந்தால் அந்த நாடே பொன்னாகும். அந்த நாட்டின் மன்னன் வியாபாரியாக இருந்தால் அந்த நாடு மண்ணாகும். இங்கு அதுபோலதான் அவலம் தொடர்கின்றது. என் மண்டையில் சிலை கையால் ஒரு கொட்டு கொட்டியது. ஆம், இது அரசியல் மேடை அல்ல, இது தொடுவான இலக்கிய மேடை. மூக்குப்பதி தேவதாசன் அவர்களே, உங்கள் கவனத்திற்கு. ஆம், இது அரசியல் மேடை அல்ல, இது தொடுவான இலக்கிய மேடை. இங்கு அரசியல் அல்ல, இது நமக்கு அவசியம் அல்ல. இங்கு அரசியல் அல்ல, இது நமக்கு அவசியம் அல்ல. இங்கு மத்திய அரசும் மாநில அரசும் நம் மக்களை வச்சு பெருந்தொகையை உலக வங்கியில் கடன் தொகையாக வாங்கி நம்மை ஊமையாக்கி சுமை தாங்கி ஆக்கின்றது. இந்தியாவில் பிறக்கும் ஒவ்வொரு மழலையின் தலையினில் கடன் சுமையை சுமக்க வைக்கின்றது. இதற்கு ஒரே தீர்வு சிலையின் யோசனை. இன்று முதல் இலவசம் என்ற வாக்கியம் வேண்டாம், நாளை முதல் உழைப்போம் உயர்வோம் என்ற பாக்கியம் போதும். இன்று முதல் இலவசம் என்ற வாக்கியம் வேண்டாம், நாளை முதல் உழைப்போம் உயர்வோம் என்ற பாக்கியம் போதும். உலக அரங்கில் இந்தியனின் தலை நிமிர இந்திய செல்வங்களுக்கு புத்துமை சொல்வதில் பெருமை அடைகிறேன் என்று சிலை விடைபெற்று நானும் தலை வணங்கி ஜெய்ஹிந்த் என்று முழங்கி நன்றி நன்றி வணங்கினேன். உங்களை வணங்குகிறேன். நன்றியுடன் AR Krishnan.
Rabindranath தாகூருடைய கீதாஞ்சலி கவிதை.
அப்படிங்க வாங்கி தானே பழக்கம் எனக்கு.
தொடுவானத்தை தூக்கி நிறுத்தினார். தொடுவானத்தை தூக்கி நிறுத்தினார். நடுவரையும் பாடினார். சிறை சென்ற காந்தி, அடி உதைப்பட்ட காந்தி, காந்தியுடன் சேர்ந்தவரின் சிறைச்சாலை அனுபவங்கள் இக்கவிதை மொத்தத்தில் நாட்டுப்பற்றை விதைக்கிறது. ஜெய்ஹிந்த் என கூறி முடித்துள்ளார். நன்றி கவிஞரே.